வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம மீனம் டுடே rasi palan சேனல் மூலமாக மீன ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். கண்டிப்பாக மற்ற ராசிகளுக்கான rasi palangal வேணும் அப்படின்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே நான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போதான் இன்றைய தினம் முக்கியமான விஷயங்கள் மற்றும் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண்ணை தெரிந்து கொள்ள முடியும். இன்றைய தினம்
24.11.2021 புதன்கிழமை.
தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம், கார்த்திகை மாதம்
8ஆம் நாள்.
சூரிய உதயம் காலை 6:15. நல்ல நேரம்
காலை 9:15 முதல் 10:15 வரை.
மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை.
மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. திதி இன்று முழுவதும் பஞ்சமி திதி அமைந்துள்ளது. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 2:39 வரை புனர்பூசம், பின்பு பூசம். சந்திராஷ்டமம் மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரங்கள்.
சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு,
கடகத்தில் சந்திரன்,
துலாமில் செவ்வாய், விருச்சிகத்தில் சூரியன் கேது மற்றும் புதன், தனுசில் சுக்கிரன், மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. நண்பர்களே, நமது மீனம் டுடே rasi palan சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப் பெறுவீர்கள்.
இன்றைய தினம் சந்திர பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்தில் உள்ளார். காலை 7:56 பிறகு 5ஆம் இடத்திற்கு சந்திர பகவான் நகர்கிறார். மேலும் இன்றைய தினம் ராசிக்கு 8ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் உள்ளார். 9ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக சூரியனுடன் கேது மற்றும் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகின்றன. இத்தகைய கிரக சூழ்நிலைகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி என்பவர்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றி மகிழக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஆனந்தமான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் என்ன சொல்லியிருந்தாலும் சரி, என்ன ஒரு வாக்குகள் கொடுத்திருந்தாலும் சரி, அதை காப்பாற்றி மகிழக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். அதன் மூலமாக இன்றைய பணிகளை நீங்கள் இன்று சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகமும் உங்களுக்கு அமைந்துள்ளது. குடும்ப உறுப்பினர்கள் மட்டுமல்லாமல் உங்களது அலுவலகத்திலும் உங்களது சக ஊழியர்களோடும் உங்களது உயர் அதிகாரிகளுடனும் உங்களுக்கு நல்ல ஒரு ஒற்றுமையான நல்ல ஒரு ஒத்துழைப்புகள் கிடைக்கப்பெறுவதால் இன்றைய தினம் நீங்கள் உங்களது உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறும் அளவிற்கு நல்ல ஒரு சிறப்பான வேலைவாய்ப்பினை செய்து மனமகிழ்ச்சி கொள்வீர்கள். மேலும் உங்களது காரியங்களை நீங்கள் திறமையாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகமான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் பரிசுகளையும் பாராட்டுகளையும் அள்ளக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவதால் உங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்றைய தினம் நீங்கள் அமையப்பெறுவீர்கள். நீண்ட காலமாக உடல் உபாதைகள் சிலவற்றால் நீங்கள் ஆட்பட்டிருக்கலாம். இப்பொழுது உங்களுக்கு அந்த உடல் உபாதைகள் நீங்கி நீங்கள் உங்களது நோயிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் அதிகரித்து காணப்படுகிறது. இதனால் உங்களது ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக அமையும். நீங்கள் இன்றைய தினம் விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்கும் அளவிற்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை நீங்கள் பெற முடியும். மேலும் இன்று சில நெருங்கிய நண்பர்களின் உதவியுடன் நீங்கள் இன்றைய தினம் நிறைய பணம் சம்பாதிக்க வழிகள் உள்ளது. அதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் ஏற்படும். சில தொழிலதிபர்கள் இன்றைய தினம் நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய அற்புதமான தினமாக அமைப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது பணம் உங்களது கவலைகளை நீக்கக்கூடிய அளவிற்கு சிறப்பாக வருமானம் அதிகரித்து காணப்படும். பண வரவுகள் அதிகரிப்பதால் நீங்கள் நீண்ட காலமாக இருந்த நிதி பிரச்சனைகளை தீர்த்து கவலைகளை இன்றைய தினம் மறக்கக்கூடிய சிறந்த தினமாக அமைப்பெறுவீர்கள். இன்றைய தினம் கடல் கடந்த உறவினரிடமிருந்து ஒரு பரிசு வந்து உங்களை மேலும் மகிழ்விக்கும். இன்றைய தினம் வேலைகள் சில நிலுவையில் இருந்தாலும் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் ரொமான்ஸ் உணர்வு அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உள்ளது. ரொமான்ஸ் உணர்வு மனதில் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கும் ஒரு அற்புதமான தினமாக அமைப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணிகம் தொடர்பான விஷயங்களை யாருடனும் பகிர்ந்து கொள்ளாமல் ரகசியமாக வைத்திருப்பது உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை தரும். இதனால் நீங்கள் நிறைய சிக்கல்களில் இருந்து மீண்டு வந்திருக்கலாம். அந்த மீண்டு வந்த விஷயங்களையோ அல்லது வணிகம் தொடர்பான விஷயங்களையோ யாருடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். இதனால் உங்களது நிம்மதி கெட்டுவிடும் என்பதை மறவாதீர்கள். எனவே நிம்மதியாக இருக்க இதை கட்டாயமாக செய்யுங்கள். உங்கள் ரகசியங்களை பாதுகாப்பாக வைத்திருங்கள். இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் நேரத்தை செலவிட வேண்டும். அதனால் மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இல்லை என்றால் வீட்டில் நல்ல எண்ணத்தை உங்களால் உருவாக்க முடியாது. மேலும் இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்க்கையில் மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளாக அமையும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையை நீங்கள் எந்த அளவுக்கு நேசிக்கிறீர்கள் என்று அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களுடைய அதிர்ஷ்ட நிறங்கள் மஞ்சள் மற்றும் சிகப்பு நிறங்களை நீங்கள் இன்று பயன்படுத்தலாம். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாக உள்ளது. உங்களது சப்போர்ட்டை எங்களுக்கு ஒரு பூஸ்டாக அமையும் என்பதை மறவாதீர்கள். எனவே மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள். நமது வீடியோக்களை மேலும் சிறப்பானதாக மாற்றிடுங்கள். இன்றைய தினம் உங்களது புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மகிழ்ச்சிகள் நிறைந்த ஒரு நல்ல சூழ்நிலையில் காணப்படுவீர்கள். நல்ல ஒரு கலகலப்பான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுவதால் உங்களது சிந்தனைகள் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல ஒத்துழைப்பு தந்து மகிழ்ச்சியை மேலும் அதிகரிக்கும். இதனால் புதிய சிந்தனைகளை புதிய முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய சிந்தனைகளை இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது உடனிருப்பவர்கள், நண்பர்கள், உறவினர்கள் என நெருங்கிய நெருக்கமானவர்களிடம் உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள். ஒரு முழுமையான புரிதல் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுவதால் மனதில் இருந்த சந்தேகங்கள் நீங்கி மனதில் ஒரு புதிய மகிழ்ச்சியும் புதிய நிம்மதியும் கிடைக்கக்கூடிய மனமகிழ்ச்சியான நாளாக அமையப்பெறுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் மனதில் இருக்கும் கவலைகள் நீங்கி பண வரவு அதிகரிப்பதால் நீங்கள் இன்றைய தினம் புத்துணர்ச்சியுடன் காணப்படுவீர்கள். உற்சாகங்கள் அதிகரித்து காணப்படுவீர்கள். நீண்ட நாளைய பிரச்சனைகள் பற்றிய எண்ணங்கள் இன்று அதிகரித்து காணப்பட்டாலும் அதை நீங்கள் நீக்கிவிடுவதால் உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு மகிழ்ச்சியான தினமாக அமைப்பெறுவீர்கள். பயணங்கள் மூலமாக புதிய உற்சாகங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே பயணங்கள் மேற்கொள்ள இருந்தால் அதை நீங்கள் இன்று தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினம் காரியங்கள் அனைத்திலும் சிறப்பான வெற்றிகளை ஈட்டக்கூடிய அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் 1.
நண்பர்களே, நமது மீனராசி நண்பர்களின் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் மற்றும் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண்ணை வீடியோ நடையில் நான் கூறியிருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் ஸ்கிப் செய்து பார்த்திருந்தால் அதை மிஸ் செய்திருக்க வாய்ப்புகள் உண்டு. எனவே மீண்டும் முழுமையாக பார்த்தால் மட்டுமே அதை தெரிந்து கொள்ள முடியும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் நீங்கள் சொல்லணும்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.